மகரிஷியினுடைய விழா, மாமுனிவருடைய விழா, அருள் தந்தையினுடைய விழா, அவருக்கு சிறப்பு அஞ்சல் தலை வெளியிடுகின்ற விழா. முனிவர்கள், ரிஷிகள், மகான்கள் அடக்கமான பிறகு, அதாவது அடக்கமான பிறகு என்றால் அவர்கள் உயிர் துறந்து அடக்கம் செய்யப்பட்ட பிறகு மக்களால் போற்றப்படுவார்கள். ஆனால் இந்த மாமுனிவர் அடக்கமாக இருந்தே மக்களிடத்திலே புகழ் பெற்றவர். ராமலிங்க அடிகளாருடைய வலியுறுத்தி தானும் வாழ்ந்து மற்றவர்களும் வாழ வேண்டும் என்று விரும்பிய மாமுனிவர் தான் அருள் தந்தை வேதாத்திரி அவர்கள் ஆவார்கள். அவர்களுடைய அறிவாற்றலை போற்றவும் மக்கள் பணியை மதித்து அவர் வழியில் நடைபெறவும் எண்ணியுள்ள, எண்ணி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மாமன்றத்தின் சார்பில் நான் என்னுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பர்களே வாரி, அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரி.